ஹாய் சப்ஸ்கிரைபர் அண்ட் வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கங்க. ரொம்ப ரொம்ப நன்றியும் கூட. எல்லாரும் எனக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you. இன்றைக்கி நம்ம எல்லாரும் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, karuvadu எப்படி ஈஸியாக சிம்பிளாக வறுக்க போகிறோன்னு தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப க்ரன்ச்சியாக டேஸ்ட்டாகவும் எப்படி ஈஸியாக உடனே செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த karuvadu வறுத்து எல்லா தாளிச்ச சாப்பாட்டுக்கும் வச்சு சாப்பிட்லாம். குறிப்பாக வந்து புளியோதரைக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த karuvadu வறுக்க ரொம்ப அதிகமான பொருள் தேவைப்படாது. கம்மியான பொருளை வச்சு ஈஸியாகவும் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிவிட்டு வாங்க, எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் வந்து கருவாட்டை எடுத்து நடுவில் உள்ள கருப்பு கலரில் இருக்கிறதெல்லாம் நீக்கிட்டு அது உள்ள செதிலெல்லாம் பிச்சு எடுத்துகிட்டு வாலும் மண்டையும் வேணான்னா பிச்சு எடுத்துருங்க. அப்புறம் ஹாட் வாட்டரில் வச்சு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு 4-5 டைம் நம்ம நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணி எடுத்து ரெடியாக வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றி காய வச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம தேவையான மசாலாவை எடுத்துக்கலாம். நம்ம வந்து கொத்தமல்லி பவுட்ரு வந்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வீட்டில் அடித்த மிளகா பொடி, இது இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். வீட்டில் அடித்த மிளகா பொடி நம்மளுக்கு தேவை. அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு போட்டு பொரிச்சிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலாலாம் வந்து அதில் கொட்டிக்கலாம். கொட்டிட்டு லோ ஹீட்டில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா மசாலாலாம் கருகி போயிடும். கருகுன வாடை அடிக்கும், நல்லா இருக்காது, வாசமாக இருக்காது. அதனால் லோ ஹீட்டில் வச்சுட்டு ஒரு கிண்டு கிண்டி விட்டு உடனே ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் தண்ணி ஊற்றிடுங்க அதில் வந்து. அப்போ தான் மசாலா வந்து கருகாது, நல்லாயிருக்கும், வாசமாக இருக்கும். எண்ணெயில் பரட்டின உடனே 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் தண்ணி ஊற்றிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு 1 மினிட் வரலையும் இதை வந்து குக் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. karuvadu நிறையா உப்பாக இருந்தால் சேர்த்துறாதீங்க. karuvadu உப்பு இல்லாமல் இருந்ததுன்னா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அப்புறம் உப்பு கரையிறதுக்கு ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூன் தண்ணி ஊற்றி நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இது சும்மா கொதிச்சதும் நம்ம வந்து அலசி வச்சுருக்க கருவாடெல்லாம் இது கூட சேர்த்துக்கலாம். எல்லா கருவாடையும் நம்ம சேர்த்ததுக்கப்புறம் இதை போட்டு கரக் கரக்குன்னு பிடிச்சி கிண்டக்கூடாது. இல்லைன்னா அதில் உள்ள முள்ளெல்லாம் வந்து தனியாக எடுத்துக்கிட்டு வந்துடும், சதையெல்லாம் பிரிஞ்சு போயிடும். அப்புறம் சாப்பிடும்போது வாயில் குத்திக்கிட்டே இருக்கும். அதனால் கவனமாக பொறுமையாக திருப்பி விடுங்க, பரட்டி விடுங்க. மசாலா ஒன்றோட ஒன்று சேர்கிற அளவுக்கு இந்தமாரி பரட்டி விட்டுட்டு பரப்பி வச்சுருங்க. ஒரு சும்மா ஒரு 50 செகண்ட் அந்த மாதிரி இது வெந்தால் போதும். இல்லைன்னா 1 மினிட் வரலையும் இதை வந்து அப்படியே வேக வச்சுருங்க. கொதி வந்ததுக்கப்புறம் அப்படியே ஆஃப் பண்ணிடுங்க ஸ்டவ்வை. நம்மளுக்கு ரெடி ஆகிடும் karuvadu வந்து. பார்த்திங்களா, நம்ம எந்த பொருளும் இல்லாமல் ஈஸியாக karuvadu பரட்டி மசாலாவோட எடுத்துட்டோம். ரொம்ப அருமையாக கம கமன்னு வாசமாக டேஸ்ட்டாக க்ரன்ச்சியாக இருக்கும். இதுமாரி நீங்களும் செஞ்சு புளி சாப்பாடு செஞ்சு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த 2 காம்பினேஷனும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும்.
சில பொருள் வந்து எந்த மசாலாவும் சேர்த்துருக்க மாட்டாங்க, ரொம்ப அரைச்சி மசாலாலாம் ஊற்றிருக்க மாட்டாங்க, எதுவுமே சேர்த்துருக்க மாட்டாங்க. சும்மா சிம்பிளாகவே செஞ்சுருப்பாங்க. அது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். அதே மாதிரி தான் இந்த karuvadu ரெசிபியும். நீங்கள் இதை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இனிமேல் எல்லோரும் இந்த மெத்தடே தான் செய்வீங்க. இதேமாரி நிறைய ரெசிபி வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன் என்னோடய சேனலில். நிறைய ஹெல்த்தி வீடியோ, கம்பு கூழ், கம்மஞ்சோறு எப்படி குக்கர்லேயே ஈஸியாக செய்கிறதுன்னு நான் சொல்லி கொடுத்துருப்பேன். மறக்காமல் எல்லா வீடியோவும் போய் பாருங்கள். வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.